Let the world hear his word.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் 4வது அதிகாரம் 26வது வசனம். சிறுவன் ஒருவன் தன் சகோதரனோடு சண்டையிட்டான். ஆகவே அன்று முழுவதும் அவன் மிகுந்த எரிச்சலுடன் காணப்பட்டான். அண்ணன் வந்து அவனிடம் மன்னிப்பு கேட்டும் அவன் கோபம் தணியவில்லை. எனவே அந்த நாள் முழுவதும் தன் சகோதரனிடம் பேசாமலேயே இருந்தான். படுக்கைக்கு செல்லும் நேரம் வந்தது. அந்த சிறுவனின் தாய் அவனிடம், இரவு தூங்கப் போவதற்கு முன்பு உன் சகோதரனை நீ மன்னிக்க வேண்டும் என்று உனக்கு தெரியாதா? சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று வேதம் சொல்லுகிறதல்லவா என்று சொன்னாள். அதற்கு அந்த சிறுவன் தான் செய்த தவறுக்காக மனஸ்தாபப்படாமல், சூரியன் அஸ்தமிக்காமல் நிறுத்தி வைக்க எனக்கு எப்படி முடியும் என்று கேட்டான். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் இன்று தங்கள் சுபாவத்தை விட்டுக் கொடுக்க மனமில்லாமல் இருக்கின்றனர். சிலர் மேல் தங்களுக்கு இருக்கும் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடுவதில்லை. கோபத்தை விட்டுவிட வேண்டும் என்று வேதாகமத்திலிருந்து தெளிவான ஆலோசனைகள் வந்தாலும் அதற்கு கீழ்ப்படிய மனமில்லாமல் பக்க வழியாய் தப்பிச் செல்ல நினைக்கின்றனர். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. சூரியன் மறையாமல் நிறுத்தி வைக்க நம்மால் முடியாது. ஆனால் நமது எரிச்சலை நாம் தணிக்க முடியும். அப்படியானால் நாம் அவர்களை மன்னிக்க வேண்டும். கோபத்தோடு படுக்கைக்கு தூங்கச் செல்வது பல தீய உடல் விளைவுகளை ஏற்படுத்தும். நன்றாக தூக்கம் வராது. தூங்காவிட்டால் மறுநாள் எதையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. நம் வாழ்வில் உடல் ரீதியாகவும் மனதளவிலும் மிகப்பெரிய பின்னடைவை அது கொண்டு வரும். காயினுக்கு தன் சகோதரன் ஆபேலின் மேல் பொறாமை வந்ததால் காயினின் முகநாடி வேறுபட்டது. தன் சகோதரன் ஆபேலின் மேல் கோபமும் எரிச்சலும் அடைந்தான். அந்த நிகழ்வை மனதை விட்டு எடுத்து போட்டிருந்தால் விபரீதங்கள் நடந்திருக்காது. காயின் தொடர்ந்து அதையே தன் மனதில் வைத்திருந்ததால் கோபம் அதிகரித்து அதிகரித்து ஆபேலை கொன்றே போட்டான். அதன் பின்பும் அவன் எரிச்சல் தணியவில்லை. உன் சகோதரன் எங்கே என்று கேட்ட தேவனிடம், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று பதில் சொன்னான். ஆகவே தேவ சாபத்துக்குள்ளானவனாக மாறினான். ஆம் பிரியமானவர்களே, கோபத்தையும் எரிச்சலையும் நம்மை விட்டு அகற்ற வேண்டும். அப்போதுதான் நம் ஆத்துமா வாழ்ந்து சுகமாயிருக்க முடியும். God bless you. Have a blessed day.